மிதுன ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் விகாரி வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிதுன ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலேயே ராகு அமர்ந்திருக்கிறாரு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி, கேது, குரு அமர்ந்திருக்காங்க. அப்ப இந்த சனி, கேது, குரு சஞ்சாரங்கள்னு பார்க்கும்போது 7ஆம் இடம்ங்கிறது நட்பு மற்றும் கலத்திர வகையை குறிக்கும். இதே திருமணம் ஆனவர்களாக இருந்தால் உறவு முறையில சற்று நிதான போக்கினை கடைபிடிக்க வேண்டும். பிரச்சனை இல்லாத குடும்பங்களில் இருந்தாலும் பிரச்சனையை பேசி பேசி வளர்த்துக் கொள்ள வேண்டாம், பேசி தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்ய. குறிப்பா மற்றவர்களின் ஆலோசனையை நன்மையாக இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்க, மற்றபடி தீய ஆலோசனைகளாக இருந்தால் அறவே தவிர்த்துருங்க, அந்த பக்கத்திலையும் போகாதீங்க. காரணம் என்னன்னா, உங்களை பொறுத்தவரை இந்த ஜென்மத்துல அமர்ந்த ராகு உங்களை மிஸ்கைடு, அதாவது தவறான ஆலோசனைகளுக்கு உங்களை ஆட்படுத்தி உங்களை இழுத்து செல்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் உங்களுக்கு மற்றபடி அனைத்திலுமே நல்ல முன்னேற்றங்கள் காணலாம், படிப்படியான முன்னேற்றங்கள் அடையலாம். இதனால் வரை உடல் நல குறைவுகளோ அல்லது வேறு ஏதேனும் உடல் நலத்தில் பிரச்சனைகளாக இருப்பவர்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். இந்த ராகு எப்ப வந்துச்சோ அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு அந்த ராசிநாதன், அதாவது அதான் சிரசுன்போம், அந்த சிரசு சார்ந்ததுல தலைவலி, கண்ணு, காது, மூக்கு, தொண்டை அல்லது பல்வலி அல்லது பல்லு புடுங்கிறது, சொத்த பல்லா இருந்து பிரச்சனையாகிறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த ராகுவை சனி பார்ப்பதால், அதாவது ராசிநாதனை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த இடங்கள்ல ஒரு சில பேருக்கு சளி தொல்லைகளும் ஏற்படலாம், அல்லது தலைவலி, நீர் பாரம் பொறுத்து கொள்றது, இந்த மாதிரிலாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்றும் பயப்படாதீங்க. அதற்குன்னு உண்டான எளிமையான பரிகாரங்கள் நீங்க மேற்கொண்டு, அது ஆரம்பத்திலேயே சொல்லுவாங்கல்ல, முளையும் போதே கிள்ளி எறியுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைன்னு உடல் சார்ந்து வரும்போது உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்து கவனம் பண்ணீங்கன்னா போதுமானது. இது எதுக்கு திருப்பி சொல்றேன்னா, வேலை வேலைன்னு சும்மா இருந்துடாதீங்க. செவரை வச்சுதான் சித்திரம் அப்படிங்கும் போது மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டில் சற்று உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஏழு அமர்ந்த சனியானவர் என்ன பண்ணுவார்னா, மூட்டு வலி, பாதம், அதாவது கால் நோவுகள், இடுப்புக்கு கீழ்ப்பட்ட பகுதிகளில் நரம்பு, எலும்பு இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது எப்போதுமே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, சனி எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்துக்கும் அதே நேரத்தில் பார்க்கின்ற இடங்களுக்கும் பாதகம் செய்வார்.
அதே நேரத்தில் குரு பார்க்கிறதுனால உங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய குறைபாடுகள் கிடையாது, பயப்படாதீங்க. ஆனா ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா மிக மிக நன்மையை தரும். சரி, கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கும்? வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் அதில் அதிக முயற்சிகள் எடுத்துக்கணும். கிடைச்ச வேலையை முதல் திருப்தியா செய்யுங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் பேசி முடிக்கிற நேரத்துல ஒரு சின்ன ஒரு குறைபாடோ இல்ல தடைகளோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதையும் இணக்கமாக பேசி முடிவெடுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்தவரை கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க. மற்ற வழியில தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட வேண்டாம். அப்படி இருந்துகிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரும். வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்களை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்களை அடையலாம்னாலும் கூட குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. கையெழுத்து போடும்போது, அதாவது காசோலையில் செக் லீஃப்ல கையெழுத்து போடும்போது சற்று அந்த தேதியெல்லாம் ஃபில்லப் பண்ணும்போது உங்க அக்கௌண்ட்ல பணம் இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு போடுங்க. காரணம் என்னன்னா, இது நாள் வரை உங்களை எதையாவது ஒரு சிக்கல்ல இழுத்து விடலான்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துறாதீங்க. அப்படியே இல்லையா அந்த தேதியில அவங்க கணக்குல பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் இருக்கிற மாதிரி போட்டுருங்க. இதுதான் மிக மிக முக்கியமாக கடைபிடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு செக்கு கொடுக்காம இருக்கிறது உங்களை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். யாருக்கும் ஜாமீனும் போடாதீங்க. மொத்தத்தில் இந்த விகாரி புத்தாண்டு உங்களை பொறுத்தவரை மிதுன ராசி நேயர்களுக்கு சுமாரான ஆண்டாக இருக்கும். இருப்பினும் இறை வழிபாட்டின் மூலமாக நன்மையினை அடையலாம், கவலை கொள்ள தேவையில்லை. உங்கள் ஜனன ஜாதகம் நன்றாக இருந்தால் இது கோச்சார பலன்கள் தானே அன்றி நீங்கள் மனதில் எல்லளவும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல சிறப்பா இருப்பீங்க, கவலைப்படணும் தேவையில்லை. இருப்பினும் உங்களுடைய அமைப்பில் இருந்து இறை வழிபாடு செய்யணுங்கிறது பொதுவாகவே நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நீங்கள் இறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எந்த இறை வழிபாடா இருந்தாலும் பரவாயில்ல, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க. குறிப்பா நீங்க கருப்பு நிற ஆடைகளை அவசியம் தவிர்ப்பது மிக மிக நன்மையை தரும். கருப்பு கருநீல நிற ஆடைகள். யாருக்காவது ஏதாவது தானம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த உணவுப் பொருளோட உட்கார வச்சு வருஷத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 முறையோ கருப்பு நிற ஆடைகள், அதாவது கருப்பு கலர், அதாவது பிளாக் கலர் பூவோ அல்லது முழுசா கருப்பு கலரா கொடுத்தா ட்ரெஸ் வாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கருநீல ஆடைகளோ பூவோ அதுல கோடோ ஏதோ ஒண்ணு கட்டம் வர மாதிரி பார்த்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகள் முற்றிலுமாக விலகிவிடும். மிகப்பெரிய அளவுக்கு பயப்படணும் தேவையில்லை. உங்களுக்கு வரவுகள் எப்படி வருகிறதோ அதே போல செலவுகளும் அடுக்கடுக்காக வரும். குடும்பத்தில் அந்யோன்யத்தில் மட்டும் சற்று கூடுதலாக கவனம் செலுத்தணும். அதை அனைத்திலும் தாண்டி உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் சற்று அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த ஆண்டாக அமையும்.